இந்த வீடியோவை கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். அன்புள்ள நண்பர்களே, வணக்கம். நான் அண்ணாமலைசுகுமாரன். இன்று நாம் தென்கிழக்கு ஆசியாவின் இரண்டு பெரும் நாடுகளின் வித்தியாசமான வரலாற்றுப் பாதைகளை ஆராய உள்ளோம். அவைகள் தாய்லாந்தும் இந்தியாவும் தான். 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்தியாவும் தாய்லாந்தும் முற்றிலும் வேறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை எதிர்கொண்டன. இந்தியா ஏற்கனவே பல நூற்றாண்டுகளாக முஸ்லிம் ஆட்சியாளர்களின் கீழ் இருந்தது. இப்போது ஐரோப்பிய வல்லரசுகளின் கவனத்தை ஈர்த்தது. அவர்களின் காலனி ஆட்சி இங்கே வளர்ந்தது. மறுபுறம் நமது பாரம்பரிய பண்டைய முக்கிய இதிகாசமான இராமாயணத்தின் இராமரின் செல்வாக்கு ஆட்சியாளர்களின் ஆதரவின்மையால் குறைந்தது. 1528ஆம் ஆண்டில் முகலாய பேரரசர் பாபரின் ஆணையின்படி இராமர் பிறந்த இடம் என்று கூறப்படும் அயோத்தி இராம ஜென்ம பூமியில் இருந்த குழந்தை இராமர் கோயில் இடிக்கப்பட்டு பாபர் மசூதி கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இராம ஜென்ம பூமி தொடர்பாக 1850களின் சர்ச்சை எழுந்தது. ஆனால் அதற்கு சற்று காலம் முன்பே ராமரின் பெயரால் வேறு ஒரு இடத்திலே ஒரு அரச வம்சம் தோன்றியது. இது உங்களுக்கு தெரியுமா? மறுபுறம் தாய்லாந்து ஒரு புதிய உள்நாட்டு ராஜவம்சத்தின் எழுச்சியைக் கண்டது. அது சக்ரி_வம்சம். ஆம், அங்கே ராமரின் பெயரால் தாய்லாந்தில் ஒரு அரச வம்சம் தோன்றியது. 1767 பர்மிய படையெடுப்பு தாய்லாந்தின் பழைய தலைநகரான அயுத்தயாவை அழித்தது. இந்த சோகமான நிகழ்வு ஒரு புதிய காலத்தின் தொடக்கத்திற்கு வழிவகுத்தது. தாய்லாந்தின் தளபதி தக்சின் நாட்டை மீட்டெடுத்து தொன்புரியில் ஒரு புதிய தலைநகரை நிறுவினார். ஆனால் அவரது ஆட்சி குறுகிய காலமே நீடித்தது. 1782இல் ஜெனரல் சக்ரி அதிகாரத்தை கைப்பற்றி சக்ரி வம்சத்தை நிறுவினார். அவர் இப்போது இருக்கும் பாங்காக்கில் தலைநகரை நிறுவி ராமா I என்ற பெயரில் அரியணை ஏறினார். இங்கேதான் நமது கதை சுவாரஸ்யமாகிறது. ஏனெனில் இந்த புதிய வம்சம் இந்து இதிகாசமான ராமாயணத்தின் கதாநாயகன் இராமனின் பெயரைத் தாங்கியது.
இராமர் பிறந்த இந்தியாவில் அயோத்தியில் அவரது கோயில் இடிக்கப்பட்ட பின்பு, சற்று தூரத்தில் வேறு ஒரு நாட்டில் இராமரின் பெயரால் ஒரு அரச வம்சம் ஆளத் தொடங்கியது. இது ஒரு வியப்பை தெரிவிக்கவில்லையா? அடுத்த 2 நூற்றாண்டுகளில் சக்ரி வம்சத்தின் மன்னர்கள் ராமா என்ற பெயரை தாங்கி தாய்லாந்தை நவீன யுகத்திற்குள் வழிநடத்தினர். ராமா 2 முதல் ராமா 9 வரை ஒவ்வொரு அரசரும் நாட்டை மேம்படுத்த முயன்றனர். அவர்கள் கல்வி, பொருளாதாரம் மற்றும் சமூக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தினர். குறிப்பாக ராமா அடிமைத்தனத்தை ஒழித்தார்.
5.
ராமா 7 அரசியலமைப்பு முடியாட்சியை அறிமுகப்படுத்தினார். கீழே உள்ள பட்டியல் இராமா என்று பெயரில் ஆண்ட மன்னர்களின் உண்மை பெயரும் அவர்கள் ஆட்சி புரிந்த ஆண்டுகளின் விவரமும் தொகுக்கப்பட்டுள்ளது. முதலாம் இராமா 1782 முதல் 1809 வரை, ஃபுட்டாயோத்ஃபா சுலாலோ 27 ஆண்டுகள். இரண்டாம் இராமா 1809 முதல் 1824 வரை, ஃபுட்டாலோய்ட்லா நபாலாய் 15 ஆண்டுகள். மூன்றாம் ராமா 1824 முதல் 1851 வரை 27 ஆண்டுகள். நான்காம் ராமா மன்னர் 1851 முதல் 1868 வரை 17 ஆண்டுகள். மன்னர் ஐந்தாம் ராமா 1868 முதல் 1910 வரை 42 ஆண்டுகள். ஆறாம் ராமா 1910 முதல் 1925 வரை வஜிராவுத் 15 ஆண்டுகள். ஏழாம் ராமா 1925 முதல் 1935 வரை 10 ஆண்டுகள். எட்டாவதாம் ராமா 1935 முதல் 1946 வரை ஆனந்தா மஹிதோல் 11 ஆண்டுகள். மன்னர் ஒன்பதாம் ராமா 1946 முதல் 2016 வரை பூமிபோல் அதுல்யாதேஜ் 70 ஆண்டுகள். 10ஆம் ராமா மன்னர் 2016 தற்போது வரை வஜிரலோங்கோர்ன், அதாவது இராம இராஜ்யம் தொடர்ந்து தாய்லாந்தில் நடந்து வருகிறது. இது வரலாறு சொல்லும் உண்மை. இதே காலகட்டத்தில் இந்தியா வேறொரு பாதையை பின்பற்றியது. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்குப் பிறகு பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி படிப்படியாக நாட்டின் பெரும்பகுதியை கைப்பற்றியது. 1857 சிப்பாய் கலகத்திற்குப் பிறகு இந்தியா நேரடியாக பிரிட்டிஷ் கிரீடத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. தாய்லாந்து தனது சுதந்திரத்தை பாதுகாத்த போது இந்தியா காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்தது. தாய் மன்னர்கள் மேற்கத்திய நாடுகளுடன் தந்திரமாக பேரம் பேசி தங்கள் இறையாண்மையை பாதுகாத்தனர். ஆனால் இங்கே பல மன்னர்கள் இருந்தனர், அவர்களிடம் ஒற்றுமை இல்லை.
ஆங்கிலேயர்களும் பிரித்தாளும் தந்திரத்தை பயன்படுத்தி தங்களது ஆட்சியை தந்திரமாக விரிவுபடுத்தினர். ஆனால் காலம் செல்ல செல்ல விடுதலை வேட்கை மக்களிடம் பிறந்தது. இந்தியாவோ சுதந்திரத்திற்கான நீண்ட போராட்டத்தை எதிர்கொண்டது. நமது சுதந்திரத்தின் வரலாறு அனைவரும் அறிவோம். 1932இல் தாய்லாந்து ஒரு அரசியலமைப்பு முடியாட்சியாக மாறியது. அதே வேளையில் இந்தியா தனது சுதந்திரப் போராட்டத்தின் உச்சக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது தாய்லாந்து ஏற்கனவே தனது அரசியல் அமைப்பை மேம்படுத்தி வருகிறது. இன்று இரு நாடுகளும் ஆசியாவின் முக்கிய சக்திகளாக உள்ளன. தாய்லாந்தின் சக்ரி_வம்சம் இன்னும் ஆட்சியில் உள்ளது. இந்தியாவின் முக்கிய இதிகாசமான இராமாயணத்தின் கதை நாயகனான நாம் கடவுளாக வணங்கும் இராமனின் பெயரால் நமது அண்டை நாட்டில் ஒரு அரச வம்சம் ஆளுகிறது. இது வித்தியாசமான செய்தி இல்லையா? உங்களுக்கு வியப்பளிக்கவில்லையா? அதே சமயம் மறுபுறம் இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயகமாக திகழ்கிறது. இவை இரண்டும் வெவ்வேறு பாதைகளை பின்பற்றினாலும் இரண்டுமே தங்கள் பாரம்பரியத்தையும் நவீனத்துவத்தையும் இணைக்க முயல்கின்றன. வரலாறு நமக்கு கற்பிக்கும் பாடம் என்னவெனில், ஒவ்வொரு நாட்டின் பயணமும் தனித்துவமானது. அதே சமயம் வரலாறு பல வித்தியாசமான விசித்திரங்களையும் கொண்டது. சில நேரங்களில் அது கற்பனை கதையை விட சுவையானது, சிக்கலானது. திடீர் திருப்பம் மிகவும் கொண்டது. தாய்லாந்தோ இந்தியாவோ வரலாற்றில் ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது என்று கூற முடியாது. மாறாக இவை இரண்டும் மனித அனுபவத்தின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கின்றன. நம்முடைய இந்த பயணம் இத்துடன் நிறைவடைகிறது. தாய்லாந்தின் சக்ரி வம்சத்தின் எழுச்சியும் இராமனின் பெயரால் ஆட்சியையும் இந்தியாவின் காலனித்துவ அனுபவமும் நமக்கு தென்கிழக்கு ஆசியாவின் சிக்கலான வரலாற்றை புரிந்து கொள்ள உதவுகின்றன. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு ஆர்வமளித்ததா? வரலாறு என்பது வெறும் கடந்த கால நிகழ்வுகளின் பதிவு மட்டுமல்ல, அது நம் தற்போதைய புரிதலையும் எதிர்கால பார்வையையும் வடிவமைக்கிறது. எப்படி இருந்தோம், எங்கே செல்ல வேண்டும் என்பதை நமக்கு எப்போதும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள்.
சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. நன்றி, வணக்கம். குறிப்புகள். A History of Thailand by Chris Baker and Pasuk Phongpait. The Chakri Dynasty and Thai Politics, 1782-1991 by Kullada Kesbunchumid. India, A History by John Kiai. The Cambridge History of Southeast Asia edited by Nicholas Tarling. The Making of Modern Thailand, Colonialism, Knowledge, and the Nation by Thongchai Vinichkul. இணையதளங்கள்.